நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
அரசு பள்ளியில் ஆசிரியர்களை நியமிக்க கவன ஈர்ப்பு போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் பேயன்குழி அரசு உயர்நிலைப் பள்ளியில் போதிய ஆசிரியர்களை நியமிக்க கோரி அடையாள கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். காலியான தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர்கள் பணியிடங்களை நிரப்ப போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவ மாணவிகளின் பெற்றோர், ஊர் பொதுமக்கள் கோரிக்கை. கன்னியாகுமரி மாவட்டம் பேயன்குழி பகுதியில் செயல்பட்டு வருகிறது அரசு உயர்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் நிலையில் பள்ளியில் தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் உடனடியாக காலி இடங்களை நிரப்ப அரசுக்கு மாணவர்களின் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து கோரிக்கையை ஏற்று அரசு காலி பணியிடங்களை நிரப்ப முன் வராததால் இந்து தர்ம பேரவை சார்பில் பேயன்குழி பகுதியில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பங்கேற்ற மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப அரசு முன்வர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து ரவிக்குமார், ஊர் மொட்டவிளை. பேயன்குழி அரசு உயர்நிலைப் பள்ளி தமிழகத்தில் மிக ஒரு சிறந்த அரசு உயர்நிலைப் பள்ளி. இங்கே பதினைந்து கிராமங்களை சேர்ந்த கிராமப்புற மாணவர்கள் படிக்கின்றார்கள். இந்த கிராமப்புற மாணவர்கள் படிப்பில் மட்டுமில்லாமல் கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பள்ளியாக சிறந்து விளங்குகிறது. இங்கே பணிபுரிந்த ஆசிரியர் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர். ஆனால் இந்த ஆண்டு இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஓவிய ஆசிரியர் இல்லை. மேலும் உடற்கல்வி ஆசிரியர் வந்து வாரத்தில் இரண்டு நாட்களை தவிர மற்ற நாட்கள் அவரை வேறு இட பள்ளிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் பள்ளியினுடைய மாணவர்கள் கல்வியின் தரமும் ஒழுக்கமும் கெட்டுவிடும் என்று பெற்றோர்கள் மிகவும் அச்சப்படுகின்றனர். நாங்கள் பலமுறை சிஓ அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. எனவே இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வழியாக பொதுமக்கள் சார்பாக இந்த கோரிக்கையை வைக்கின்றோம். பேயன்குழி அரசு உயர்நிலைப் பள்ளியில் உடனடியாக தலைமை ஆசிரியர் மற்றும் காலி பணியிடங்களை நிரப்பி தர வேண்டும். உடற்கல்வி ஆசிரியர் வாரத்தின் முழு வேலை நாட்களும் இந்த பள்ளியிலே அமர்த்தி தர வேண்டும். மாணவர்களின் கல்வியின் தரத்தை பாதுகாக்க நடவடிக்கை வேண்டும். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நெருங்கி வருகின்ற வேளையிலே எங்க மாணவர்கள் ஆசிரியர் இல்லாமல் இருப்பது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கின்றது. எனவே தமிழக அரசும் கல்வித்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக பதினைந்து கிராம மக்களை திரட்டி நாங்கள் பெரிய அளவில் போராட்டம் பண்ணுவோம். எனவே அரசு எங்களுக்கு ஒரு நல்வழி காட்ட வேண்டும், மாணவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தர வேண்டும் என்று கேட்டு.